ஆ, 50யா? எத்தனை ரவுண்டு? எத்தனை ரவுண்டு? எத்தனை ரவுண்டு?
ஒரு
ஒரு ரவுண்டா?
Walking, walking.
50 ரூபாய்க்கு ஒரு ரவுண்டா குளச்சல் கடற்கரையில் குதிரை வந்திருக்கு மக்களே. பாருங்க, குளச்சல் கடற்கரையில் குதிரை வந்திருக்கு. 50 ரூபாய்க்கு ஒரு ரவுண்டாம். தினமும் சாயங்காலம் இருக்குமா? ஆ, இங்கே பயன்படுங்க. தினமும் சாயங்காலம் இருக்குமா? என்னைக்கும் இருக்குமா? என்னைக்கும் இருக்குமா சாயங்காலம்? சனிக்கிழமை மட்டுமா?
நாளைக்கு பண்ணுமா? சனிக்கிழமை, சண்டே.
சனியும் ஞாயிறுமா? தினமும் இருக்குமா? தினம் 2 நாளா? சனியும் ஞாயிறுமா? சரி, சரி. மக்களை, சனியும் ஞாயிறும் மட்டும்தான் இருக்குமா? அதனால் குளச்சல் கடற்கரையில் குதிரை பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எல்லோரும் குதிரை சவாரி செய்யலாம், பயன்படுத்திக்கிடுங்க. இங்கே பாருங்கள், ரெட்டி போகலாம். சரியா? குளச்சல் கடற்கரையில் வந்திருக்கு, பயன்படுத்திக்கிடுங்க.